இங்க வாடி என் தங்கம்.
என்ன ஊரே இவ்வளவு அமைதியா இருக்கு மாமா?
தங்கமே
கிண்ணா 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 கிண்ணா
ஐயா ஐயா,
ஜெயா, இங்க வாடா தங்கம்.
கூப்பிட்டீங்களா?
நீ ஆயிரம் தான் இருந்தாலும் என் ஆசை நாயகியே.
கிண்ணா கிண்ணா கிண்ணா.
கழுத்தை திருவிட்டு ஒடிச்சு போடுவேன். என்னங்கண்ணா மயிறு சொல்லி கொடுத்தா ஒரு அளவுதான். ஜெயா, என் தாய் உள்ளே பூரா உட்கார்ந்துருக்குவாரு. எப்படி பாரு?
ஆமாங்க
ஆமா கிடையாது, அது ஆளு. ஆமாங்கவா,
ஆமாங்க. வேற என்னங்க சொல்லணும்?
அது பூரா உன்னையே சொல்லும்.
என்னன்னு சொல்லும்?
நீ எனக்கு இளைய வெடியா, நீ தான் ஓடுற தண்ணி தேவடியா.
ஏன் இது மாதிரி அவளும் நிக்காம ஓடிக்கிட்டே இருப்பாளா?
என் தாயை ஆனந்தி காப்பாத்துவா.
உங்களை காசு கொடுக்காம எவன் காப்பாத்துறான்னு பாக்குறேன்.
தாத்தா மொத அதை மூடு, என்னமோ தெரியுது பாரு சைடுல.
இல்ல நீ ஒத்தப்ப என்னடி எவ்வளவு ரப்பு இருந்த ஏ ஓடி மூடி மூடி வச்சிருந்து
என்னதோ ஒத்தா அதை பொத்தி தொடி லூசு முண்டை. முகலே பாரு, ஆட்டி அழைச்சவளே அஞ்சாறு புருஷனை கெடுத்தவளே.
மூடி மூடி வச்சிருந்து என்ன செய்ய போற?
யார மூடி வச்சு?
ஏதோ என் புருஷனவே நீ வந்து
அதுக்கே அழுதுகிட்டு.
வசனம் மறந்துருச்சுன்னா முழுங்கிரு. புருஷனே நீ வந்துட்டா எந்நேரம் அழுது.
யாருக்கு யாரு புருஷன்? ஏண்டி லூசு முண்டை?
என்னடி உனக்கு புருஷன் கிடைக்கணும்னா ஒரு கொட்டை கம்பு கிடைக்கல?
எதுக்கு
ஏன்னா எங்கிட்ட கிடந்துடி வந்த
ஏண்டி தட்டுவாணி சிரிக்கி? ஏன் புருஷனை நீ இழுத்து வச்சு உன் புருஷன் சொல்றா?
வாடிய நீ ஏண்டி உனக்கு என்ன எனக்கு தெரியும்.
ஏய் தேவையில்லாம பேசாத, எனக்கு தெரியுமே அவன் லட்சணம். கிண்ணா கிண்ணா கிண்ணா, அவனை நீ பின்னாடி கூட்டு போய் கிண்ணா கிண்ணா அப்படித்தானே கிண்ணா.
இல்ல இல்ல என்னடி
நீ என்ன தண்ணி குடிச்சு வாய் வடிஞ்சு வாய் ஓடுற மாதிரி உட்காந்து.
ஏடி உனக்கு புருஷன் கிடைக்கல, பனை மரத்தை பிடிச்சி ஏறு.
இல்ல இல்ல எந்த காத்து சிரிக்கிறி?
இந்த இவ்வளவு பெரிய இது கிடக்கல, அதை பிடிச்சி ஏறு.
இல்ல உனக்கு ஒரு போஸ்ட் மரம் கிடைக்கல?
பொடி பொடி பொட்டிக்கால வச்சிருந்தவளே.
இருந்தா தூய்மை குடிக்க மாட்டேன்.
பனைமரம் ரெண்டு.
ஒன்னாலதான்டா இல்ல ஒண்ணுக்கு ரெண்டு
ஏண்டி நீ என் புருஷனை மரியாதை இல்லாம பேசுறாடி?
அண்ணி கோபப்படாதீங்க.
ரெடி தட்டுவாணி சிரிக்கி மூஞ்சி போகல இதையும் பாரு. உன்னை எல்லாம் வச்சு
சரி சரி, பொம்பளை சரி, ஏன் டவுசர் அதுக்கு தூக்கி போட்டு வந்த திருட்டு முட்டை.
அடி லம்பாடி முண்டை உள்ள உள்பாட கட்ட மாட்டியாடி?
அண்ணே, அண்ணி பொம்மை வச்ச ட்ரௌசர் போட்டிருக்குனே.
நீங்க என்னப்பா தம்பி கொஞ்சம் குனிவே, ஒரு ஏழு அடி அடிக்கிறேன்.
அண்ணி பொம்மை வச்ச ட்ரௌசர் போட்டிருக்கு.
ஓ அந்தாலே கிண்ணா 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 கிண்ணா. என்னதா நீ பொத்து மொத.
ஏ கொஞ்சம் இப்படி நீஞ்சி வாவே. ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும். தாயே இளையவடியா மூத்தத்தை குடியா.
என்ன மூத்திரத்தை குடியாவா?
கண்ணே என் நேரம் அழுதுகிட்டே இருக்க அரைஞ்சு விடுவேன்.
மூத்தவடியா.
ஓ அழுகிறான்டா இப்ப என்னைய கல்யாணம் பண்ணியாயா?
சரி, நீங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்களே, என் தங்கச்சி என்ன குளத்துல வருதோ?
சிரித்து சிரித்து
இன்னைக்கு என் தங்கச்சி வந்து இது கலர் குஞ்சு வேஷம் போட்டு வருது.
கவுதாரி குச்சி வேஷமா?
கோழி குஞ்சா அம்மா
தங்கச்சி வாத்தா.
கிண்ணா கிண்ணா கிண்ணா.